எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாம் எவ்வளவு பெரிய சூழ்நிலையின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், நமக்கு முன்பாக எவ்வளவு பெரிய போராட்டம் எழுந்தாலும், வாழ்க்கையே மூழ்கி போகிற நிலைமையில் இருந்தாலும் கூட கலங்காதிருங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எத்தனை தோல்விகள் மத்தியில் நாம் துவண்டு போய் கிடந்தாலும், வேதனைகள் நம்மை போட்டு நெருக்கி கொண்டிருந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் கூட ஒன்றே ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் மாற்ற வல்லமையுள்ளவர். எல்லாமே நிச்சயமாய் ஒரு நாள் மாறும். நம்முடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்தோமோ அதையெல்லாம் ரெட்டிப்பாய் பெற்றுக்கொள்கிற அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். மனம் தளர்ந்து போகாதிருங்கள். இதுவரை நம்மை நடத்தினவர் இனிமேலும் நடத்துவார். நாம் போகிற இடமெல்லாம் ஒன்று நம்மை சேதப்படுத்தாது. ஒரு இடத்திலும் நாம் தலைகுனிந்து வெட்கப்பட்டு நிற்க மாட்டோம். எவ்வளவு அழுதோமோ, எவ்வளவு துக்கப்பட்டோமோ, அதற்கெல்லாம் 2 மடங்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கப் போகிறார். அந்த நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை, மிகவும் சமீபமாக இருக்கிறது. எனவே எனக்கு பிரியமானவர்களே, கவலை வேண்டாம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென்.